Chennai கொருக்குப்பேட்டையில் பதினேழு வயது சிறுமிக்கு அரிவாள் வெட்டு விழுந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நிர்மல் வழங்கி கேட்கலாம். நிர்மல், வணக்கம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன நிர்மல்?
வணக்கம். சென்னை கொருக்குப்பேட்டை பகுதியில் பதினேழு வயதுடைய சிறுமியை அதே பகுதியை சேர்ந்த மதன்குமார் என்பவர் சாலையில் வந்து செல்லும் போதெல்லாம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இதனை பொறுத்துக் கொள்ளாத சிறுமி தனது தாயிடம் இதை பற்றி தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து சிறுமியின் தாய் தண்டையார்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரை பெற்றுக்கொண்ட மகளிர் போலீசார் கடந்த பதினாறாம் தேதி அன்று மதன்குமாரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனை அறிந்த அறிந்த மதன்குமாரின் அண்ணன் பாபு தம்பியை சிறைக்கு அனுப்பிய அந்த சிறுமியை பழிவாங்கும் துடித்திருந்த நிலையில் பாபு தனது கூட்டாளிகளோடு சேர்ந்து காய்கறி வாங்க அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு வந்த சிறுமியை பின்தொடர்ந்து வந்து முகத்திலும் கைகால் தலை போன்ற பகுதிகளில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். ரத்த வெள்ளத்தில் கிடந்த சிறுமியை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அங்கு சிறுமிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பாலியல் தொந்தரவு கொடுத்த நபரை கைது செய்த சிறைக்கு அனுப்பிய காரணமாக இந்த சிறுமியை கைது செய்யப்பட்டவரின் அண்ணன் சிறுமியை சரமாரியாக வெட்டிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நிர்மல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.